வணக்கம், நான் Sudharsan Mahesh. Rahul Gandhi versus election commission of India. அவர் வந்துட்டு பெங்களூர்ல அண்ட் மகாராஷ்டிரால இந்த இரண்டு இடங்கள்ல வந்துட்டு தேர்தல் ஆணையம் bjpக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்குது. குறிப்பா பெங்களூரு சென்ட்ரல்ல இருக்கக்கூடிய மகாதேவபுரா அப்படின்ற சட்டமன்ற தொகுதியில எங்களுக்கு எதிரான வாக்குகள் போலியா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஏன்னா அந்த தொகுதியில இருக்கக்கூடிய மீதி 5 இடங்கள்லையும் நாங்க தான் லீடிங்ல வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யதார்த்தத்துல 3 இடங்கள்ல காங்கிரஸும் 3 இடங்கள்ல bjpயும் லீடிங் எடுத்திருக்கிறாங்க லோக்சபா தொகுதிக்கு சட்டமன்றம் வைஸ் பார்க்கும் பொழுது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல மகாதேவபுரால கிட்டத்தட்ட 1 லட்சம் வாக்குகள் லீடிங்ல வந்துட்டு bjp வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த தொகுதியில நிறைய பேரினுடைய அந்த வீட்டு அட்ரஸ் அப்படின்றது நம்பரே இல்லாம இருந்திருக்குது. அப்பா பேர்ல ஏபிசிடியை மாத்தி மாத்தி போட்ட மாதிரி இருந்திருக்குது. ஒரே அட்ரஸ்ல 80 பேர் வரைக்கும் இருந்திருக்கிறாங்கன்ற மாதிரியான அலிகேஷன் அவர் கொடுத்திருந்தாரு. ஸோ டைம்ஸ் now network அவர்களினுடைய ஹிந்தி சேனலா இருக்கக்கூடிய டைம்ஸ் now now Bharat அவர்கள் வந்துட்டு நேரடியா ராகுல் காந்தியினுடைய சொந்த தொகுதியா இருக்கக்கூடிய Raebareli, காலம் காலமா காங்கிரசினுடைய தலைவர்கள் நின்று ஜெயிச்ச தொகுதி. போன முறை கூட வந்துட்டு அமேதி தொகுதியில ராகுல் காந்தி தோத்ததுனால இந்த முறை அமேதியில நின்னோம் அப்படின்னா தோத்துடுவோம் அப்படின்ற ஒரு பயத்துல ரேபரேலியில நின்னார் இல்லையா. தற்பொழுது ராகுல் காந்தி சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய Raebareli தொகுதியில Raebareli சட்டமன்ற தொகுதிக்குள்ள போய் அவர்கள் வந்துட்டு வாக்காளர் அடையாள அட்டை இது சம்பந்தமான இன்வெஸ்டிகேஷனை நடத்தியிருக்கிறாங்க. ஷாக்கிங்கான விஷயம் இருக்குது. நிறைய பேரினுடைய வீட்டு நம்பர் அப்படின்றது ஒரு பூத்ல 000ன்னு சொல்லிட்டு பல பேரினுடைய வீட்டு நம்பர் இருக்குது. ஒரே நம்பர்ல பல பேர் இருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களை வந்துட்டு டைம்ஸ் now network வந்து வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. டைம்ஸ் now மாதிரியான ஒரு சேனல் அப்படின்றது இங்கிலீஷ்ல எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் ஒரு பெரிய லீடிங்கான நெட்வொர்க். ஹிந்தியில இப்பதான் சேனல் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் அவர்களினுடைய நியூஸ் பேப்பர் அப்படின்றதுமே வந்துட்டு தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய நியூஸ் நெட்வொர்க்கும் கூட. ஆனா அந்த நெட்வொர்க்ல வந்த நியூஸ் பெரிய அளவுல யார்கிட்டையும் சொல்லப்படலை அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. என்ன காரணம் அப்படின்னா செய்தி யாருக்கு சாதகமா வருது, யாருக்கு ஃபேவரா வருது அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. ஸோ அந்த நியூஸ்ல சொன்ன விஷயங்களை நான் இதுல ஸ்கிரீன்ஷாட்ல உங்ககிட்ட காட்டுறேன். ஹவுஸ் நம்பர் 0 அப்படின்ற பேர்ல சுஷில் குமார், சுமன், விகாஸ் யாதவ், பிரான் சிங் யாதவ், கீதா, முகமது அலி, சந்தீப், யாஸ்மின், முகமது அலி இந்த மாதிரியான பெயர்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு பூத்துல எடுக்கப்பட்ட பெயர் தான். ஸோ இந்த பேரினுடைய வீட்டு நம்பர் எல்லாமே 0 அப்படின்னு சொல்லி இருக்குது. அண்ட் அடுத்தது வந்துட்டு 18 பேர் வந்துட்டு நம்பர் 80 அப்படின்ற ஒரு வீட்டுல 18 வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது 4 அப்படின்ற நம்பர் இருக்கக்கூடிய வீட்டுல 18 பேர் இருக்கிறாங்க. 8 அப்படின்ற நம்பர் இருக்கக்கூடிய வீட்டுல 27 பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்படியா வந்துட்டு ஒரே நம்பர் இருக்கக்கூடிய வீட்டுல பல பேர் இருக்கிறாங்க. பலரினுடைய வீட்டு நம்பர் 0 அப்படின்னு சொல்லியும் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ராகுல் காந்தியாவது வாரணாசிக்கு போகாம பெங்களூர்ல இருந்து எடுத்து கொடுத்தாரு. டைம்ஸ் now டைரக்டா ராகுல் காந்தியினுடைய தொகுதிக்கே போயிட்டாங்க. ஸோ நீங்க காலம் காலமா காங்கிரஸே ஜெயிச்சு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தொகுதியில நீங்க இப்படிதான் இவ்வளவு நாளா ஜெயிச்சிங்களா அப்படின்ற மாதிரியான கேள்விகளை டைம்ஸ் நெட்வொர்க் எழுப்பி இருக்கிறாங்க. ஸோ நாம சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய பார்வையில பார்த்தோம்னா வீட்டு நம்பர் 0 அப்படின்றது தவறுதலா இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த வாக்காளர் இருப்பாரு, ஆனா வீட்டு நம்பர் அப்படின்ற இடத்துல ஒரிஜினலான நம்பருக்கு பதிலாக 0 வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பார்வையா இருக்குது. அண்ட் அடுத்தது ஒரே நம்பர்ல பல பேரினுடைய வாக்காளர் அடையாள அட்டை இருக்குது, அதுவும் அந்த மாதிரி இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 50-50 தான் அந்த மாதிரி இருந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா அந்த தொகுதியில லோக்கல்ல இருக்கக்கூடிய பூத் லெவல்ல இருக்கக்கூடிய ஏஜென்ட்ஸ் இது எல்லாமே சரி பார்த்திருப்பாங்க. ஸோ இவர்கள் எல்லாரும் வாக்களிக்க வராங்க, வாக்களிக்க போறாங்க. இந்த வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நம்ம ஏரியால எவ்வளோ பேர் வாக்களிக்கிறதுக்கு தகுதியா இருக்கிறாங்க, அவர்களினுடைய பெயர்லாம் இருக்குதா அப்படின்றத அவங்க செக் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்துட்டு அவங்களுடைய பெயர் இருக்குது, ஒரு ஓட்டு அப்படின்றது அவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால இதை கவனிக்காம விட்டுருக்கலாம் அப்படின்றது ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கத்துல ராகுல் காந்தி சொல்ற மாதிரி பர்பஸாவே வந்துட்டு தவறா வந்துட்டு இந்த மாதிரியான வாக்காளர்களை ஏத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை கண்டுபிடித்து சொல்ல வேண்டியது, புகார் குற்றமா நம்ம சொல்ல வேண்டியது எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் தான். ராகுல் காந்தி சொல்லக்கூடிய அதே குற்றச்சாட்டு அவருடைய தொகுதியிலையும் நடந்திருக்குது அப்படின்னா ஸோ அதுலயுமே வந்துட்டு நம்ம எலெக்ஷன் கமிஷன் தவறு செஞ்சிருக்குது அப்படின்றத சொல்ல வரல. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய bjp NDA alliance அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்கள் தான் இதை சரி பண்ணி இந்த மாதிரியான தவறுகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லியிருக்க வேண்டியது அவர்களினுடைய பொறுப்பு. ஸோ அவர்கள் அதை விட்டுட்டாங்க அப்படின்னா அது அவர்களினுடைய தவறு தான். அப்படி சுட்டி காட்டினா மட்டும்தான் அந்த இடத்துல தவறு நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா போற போக்குல எல்லாருடைய வீட்டு நம்பரும் 0வா இருக்குது, அதனால தவறு நடந்திருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம புகாரை கொடுத்து ஆமாங்க உண்மையிலே தவறு தான் அப்படின்னா அது எலெக்ஷன் கமிஷன் மேல இருக்கக்கூடிய தவறு இல்ல, நம்ம நபரெல்லாம் கரெக்டு தான், ஆனா வீட்டு நம்பர் மட்டும் ஏதோ ஒரு டைப்போ எரர் மாதிரி தவறா பிரிண்ட் ஆயிடுச்சு, தவறா வந்துட்டு பதிவு செய்யப்பட்டிருக்குது அப்படின்ற மாதிரியான விளக்கங்கள் கொடுத்தாங்க அப்படின்னா தேர்தல் ஆணையம் மேல இருக்கக்கூடிய ஒரு நம்பகத்தன்மையும் நமக்கு அதிகரிக்கும். ஸோ அரசியல் கட்சிகள் அதை செஞ்சாங்க அப்படின்னா மக்களுக்கு தெளிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே நேரத்துல அவர்கள் மீதான ஒரு நம்பகத்தன்மையும் அதிகரிக்கும். அதை விட்டுட்டு போற போக்குல வந்துட்டு நம்ம கமெண்ட்ஸை மட்டும் சொல்லிட்டு குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டே போயிட்டு புகார் கொடுக்காம போனோம் அப்படின்னா நம்ம மேல இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையும் குறைஞ்சிடும். அதே நேரத்துல மக்களை தவறா வழி நடத்தி அவர்களினுடைய வாக்கை அவர்களை ஏமாற்றி பெறக்கூடிய ஒரு வேலையை தான் நம்ம செய்யறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு பெயரும் அவர்கள் மேல விழும். அது எந்த அரசியல் கட்சி செஞ்சாலும், காங்கிரஸ் செஞ்சாலும் சரி, bjp செஞ்சாலும் சரி, அந்த மாதிரியான ஒரு நேம் தான் அவங்க மேல விழும். ஸோ இந்த மாதிரியான ஒரு வெற்றி அப்படின்றது, ஏமாத்தி பெறக்கூடிய வெற்றி அப்படின்றது நீண்ட நாட்களுக்கு நிலைக்காது, அது எந்த கட்சி பெற்றிருந்தாலும். ஸோ அதனால வந்துட்டு அரசியல் கட்சிகளுக்கு வெற்றி அப்படின்றது தான் பிரதானமான விஷயமா இருந்தாலும் அவர்களுக்கான பொறுப்பை உணர்ந்து அதை செயல்படுத்தினார்கள் அப்படின்னா அவர்களுக்கும் நல்லது, அவர்களினுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்கும் ஃபியூச்சருக்கும் நல்லது. ஸோ அதை உணர்ந்து தான் அவர்கள் செயல்படணும். மற்றபடி போற போக்குல போய் சொல்றதோ, மக்களை தவறா வழி நடத்துறதோ இதெல்லாமே வந்துட்டு நீண்ட காலத்துக்கு நீடிக்காது அப்படின்றதான் நாம சொல்லக்கூடிய மெசேஜ். பீகார் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா இதனுடைய முடிவுகள் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.